கருப்பு புகையை வெளியிடும் வாகனங்கள் பிளாக் லிஸ்டில். தமிழக கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையால் கைது. ஜெர்மனி செல்ல முயன்ற யாழ் இளைஞன் கைது. இறக்குமதியாகும் வாகனங்களுக்கு வரி விதிப்பு. அனிதா ஆனந்த் பிரதமர் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பு. நச்சு புகையை வெளியிடும் அனைத்து வாகனங்களையும் கருப்பு பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நச்சு புகையை வெளியிடும் வாகனங்கள் பழுது பார்க்க 14 நாட்கள் சலுகை காலத்திற்கு பின்னர் இறுதி நினைவூட்டல் வழங்கப்பட்ட பிறகும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரி வலியுறுத்தியுள்ளார். நச்சு புகையை வெளியிடும் வாகனங்களை அடையாளம் காண மோட்டார் வாகன துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து நாடு முழுவதும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பான ஒரு திட்டத்தை ஏற்கனவே தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நச்சு புகையை வெளியிடுவதாக அடையாளம் காணப்படும் வாகனங்களுக்கு 14 நாட்களுக்கு பராமரிப்பு உத்தரவு வழங்கப்படும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வு ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளரின் பங்கேற்புடன் காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்றது. அங்கு காவல்துறை அதிகாரிகள் ஓட்டுநர் உரிமத்தை எடுத்துக்கொள்வார்கள். மோட்டார் வாகன ஆய்வாளர் வருமான வரி உரிமத்தை தங்கள் காவலில் எடுத்துக்கொள்கின்றார். 14 நாட்களுக்கு இந்த பராமரிப்பு உத்தரவை பெற்ற பிறகு நச்சு புகையை ஏற்படுத்தும் பிரச்சினைகளை தீர்த்து பின்னர் அதை மீண்டும் மோட்டார் வாகனத்துறை அலுவலகத்தில் காண்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்றும் இறுதி நினைவூட்டலுக்கு பின்னர் மோட்டார் வாகனத்துறை அமைப்பிலிருந்து தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட பின்னர் வாகனத்தை மறு விற்பனை செய்யவோ அல்லது லீசிங்கில் விடவோ முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வாகனத்திற்கான வருடாந்த புகை சோதனை மற்றும் வருவாய் உரிமம் பெற வாகனம் தகுதியற்றதாக மாறும் என்றும் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு இணங்க எதிர்காலத்தில் நாடு முழுவதும் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்த கலந்துரையாடல்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் 8 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடற்தொழிலாளர்களின் 2 விசை படகுகளையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்ததோடு கைது செய்யப்பட்ட 8 கடற்தொழிலாளர்களிடம் இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடற்தொழிலாளர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ள சம்பவம் குறித்து அறிந்த ராமேஸ்வரத்தை சேர்ந்த கடற்தொழிலாளர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். 4 புதிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்துள்ளனர். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளாக RMS Rajakaruna, Menaka Wijesundara, Sampath B Abeykoon மற்றும் MSKP Wijeratne ஆகியோரே ஜனாதிபதி முன்னிலையில் புதிய உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்றுள்ளனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டுள்ளார். மோசடியாக தயாரிக்கப்பட்ட விசாவை பயன்படுத்தி ஜெர்மனிக்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாண இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரியால் நேற்று முன்தினம் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் இளவாலையை சேர்ந்த 35 வயதுடையவர் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கைக்கு பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான இறக்குமதி வரி சதவீதத்தை அரசாங்கம் விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக வெளியிட்டுள்ளது. அதன்படி உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு மிகாமல் உள்ள வாகனங்களுக்கு 200% முதல் 300% வரை வரி விதிக்கப்பட உள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். கனடா பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ சமீபத்தில் விலகினார். அடுத்த பிரதமருக்கான போட்டியில் அமைச்சர் அனிதா ஆனந்த் உட்பட 9 பேர் களத்தில் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட அனிதா ஆனந்த் தான் பிரதமர் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கருத்து தெரிவிக்கையில், பிரதமர் பதவி போட்டியிலிருந்து விலகியுள்ளேன். மேலும் பாராளுமன்றத்திற்கு மீண்டும் போட்டியிடப் போவதில்லை. தனக்கு முக்கிய அமைச்சரவை இலாகாக்களை வழங்கிய ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு நன்றி. என்னை எம்பியாக்கிய ஓக்வில்லி தொகுதி மக்களுக்கு உண்மையாகவே நன்றியுடன் இருக்கின்றேன். கல்வித்துறைக்கு திரும்புவதன் மூலம் எனது வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை தொடங்க உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். நேட்டோ கூட்டணியில் இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா 2023ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. இதில் அமெரிக்கா, பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. எனவே உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குதல், பொருளாதார உதவிகளை அந்த நாடுகள் வழங்குகின்றன. இதேபோல் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளும் விதிக்கப்படுகின்றது. அதன்படி உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவை சேர்ந்த 11 தனிநபர்கள், 29 நிறுவனங்கள் மற்றும் 3 வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் எந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடையுள்ள 335 பொருட்களின் பட்டியலுக்கு ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் சற்று பலவீனமாக இருக்கும் என்று சர்வதேச நாணய நிதியம் கணித்துள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் கடந்த வெள்ளிக்கிழமை நிருபர்கள் குழுவுடன் வருடாந்த ஊடக சந்திப்பில் IMF நிறுவன இயக்குநர் கிறிஸ்டினா ஜார்ஜீவா கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், உலக பொருளாதாரம் நிலைத்தன்மையுடன் இருக்கும் நிலையில் இந்தியா பொருளாதாரம் சற்று பலவீனமடையும். நாங்கள் முன்பு எதிர்பார்த்ததை விட அமெரிக்கா சற்று சிறப்பாக செயல்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் சற்று ஸ்தம்பித்துள்ளது. இந்தியா சற்று பலவீனமாக உள்ளது. பிரேசில் உயர் பணவீக்க பாதிப்பை சந்தித்து வருகின்றது. சீனா பணவீக்கத்திற்கு எதிரான பாதிப்பை சந்தித்து வருகின்றது. பொருட்களின் விலை குறைந்து வாங்கும் திறன் அதிகரிப்பதினால் உள்நாட்டு தேவை அதிகரித்து சவாலான சூழ்நிலை உருவாகியுள்ளது. பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி போகி பண்டிகை இன்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. போகி பண்டிகை அன்று பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதை உணர்த்தும் வகையில் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்துவது வழக்கமாக இருந்து வந்தது. இதனால் போகி பண்டிகை அன்று காற்று மாசு ஏற்பது தவிர்க்க முடியாததாக மாறிப்போயுள்ளது. இதையொட்டி இன்று இலங்கை, இந்தியா மற்றும் புலம்பெயர் தேசமெங்கும் உள்ள இந்துக்கள் போகி பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் போகி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றது. போகி பண்டிகையை முன்னிட்டு மேளம் அடித்து சிறுவர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதனால் சென்னை மாநகர பகுதிகளும் புறநகர் பகுதிகளும் புகை மண்டலமாகவே காட்சியளித்தன. காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரையில் 2 மணி நேரத்திற்கு புகை மூட்டம் நீடித்திருந்தது. இந்நிலையில் பழைய பொருட்களை எரிப்பதன் மூலம் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் காற்று மாசு அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வரலாற்றில் இன்று. 1950 பிரித்தானியா நீர்மூழ்கி கப்பல் ஒன்று எண்ணெய் தாங்கி கப்பல் ஒன்றுடன் மோதியதில் 64 பேர் உயிரிழந்தனர். 1963 டோகோவில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியில் அரச தலைவர் சிவானுயு ஒலிம்பியோ கொல்லப்பட்டார். 1964 கல்கத்தாவில் இந்து முஸ்லிம் கலவரம் மூண்டதில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். 1972 கானாவில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியில் பிரதமரும் அரச தலைவரும் பதவியில் இருந்து அகற்றப்பட்டார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.